வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரையும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரொம்ப பெரிய ஸ்பெஷல் வீடியோ என்னென்னா, நாளைக்கு மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் நம்மளுக்கு ஒரு பண்டிகை மட்டும் இல்லை, ஒரு உணர்வு, ஒரு நன்றி சொல்கிற நாள், ஒரு பாசத்தை வெளிப்படுத்துகின்ற நாள் தான் இந்த மாட்டுப் பொங்கல். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டோட எல்லா மாடுகளையும் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த பார்ட் 1ல் உங்களுக்கு காட்ட போகிறேன். மாட்டுப் பொங்கல் அப்படின்னா முதல்ல நினைவுக்கு வர்றது மாடுகளை குளிப்பாட்டுறது தான். ஒரு வருடம் முழுக்க வெயில், மழை, சேறு, தூசு எல்லாம் தாங்கிட்டு நம்ம கூட உழைச்சி பால் கொடுத்து நம்ம குடும்ப மாதிரியே வாழ்கின்ற இந்த ஜீவன்களுக்கு இந்த ஒரு நாளாவது ராஜா மாதிரி இல்லை ராணி மாதிரி கவனிக்கணும் இல்லையா? இதை பாருங்கள், தண்ணீர் பட்டதும் எப்படி மாடுகள் ரிலாக்ஸாக ஆகுறாங்க அப்படின்னு இந்த கண்ணில் ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, இன்றைக்கி நம்மளோட நாள்னு அவங்க மனசில் தோன்ற மாதிரி இருக்கும். வரலட்சுமி எப்பயுமே ஒரு ஆட்டம் போட்டுட்டு தான் இருப்பார். இப்போன்னு இல்லை, எப்பயுமே அவருக்கு ஆட்டம் போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் தண்ணீர் பட்டதும் என் மேலே தண்ணீர் பட்டுருச்சு அப்படின்னு தலைகால் புரியாமல் ஓடிக்கிட்டு இருக்காரு. குளிக்க வச்சு ஒரு இடத்துல கொண்டு போய் கட்டி விட சொன்னாங்க எங்கள் அம்மா. குளிக்க வச்சதுக்கப்புறம் சரி ஏன் கட்டி விடணும், ஃப்ரீயாக விட்டால் அவ மட்டும் போயிட்டு வருவாளே அப்படின்னு ஃப்ரீயாக விட்டாச்சு. அடுத்து நம்ம ராமு தான் கையில் மாட்டினான். அவனை கூட்டிகிட்டு வந்து குளிப்பாட்டினான்ட்டு குளிப்பாட்டுறதுக்கு கட்டினோம். ராமுக்கு நான் தண்ணி விட்டுறேன், எங்கள் அம்மாவை தேய்க்க சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மாவும் சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராமு வேடிக்கை பார்க்குறான், என்னடா நம்மளையும் குளிச்சதுக்கப்புறம் இப்படி தான் ஓட விட்ருவானோ அப்படின்னு. அப்புறம் எங்கள் அம்மா தண்ணி கொண்டு வந்தாங்க, நான் தண்ணி விடுறேன் அப்படின்னு விட்டேன். எங்கள் அம்மாவை போய் ஒரு முட்டு முட்டிட்டான், நீ எப்படி என்னை தேய்க்க வரலாம் அப்படின்னு. அதனால் நானே ராமுவை பிடிச்சிக்கிட்டு தேய்ச்சும் விட்டுட்டேன். இந்த மாதிரி சேட்டையை நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ராமுவும் புதுசாக இருக்கே அப்படின்ட்டு தண்ணியை பார்த்ததும் துள்ளி குதிச்சுக்கிட்டு ஓடுறான். ராமுவை நான் கையில் பிடிச்சிக்கிட்டேன். காதை கையில் பிடிச்சதுக்கப்புறம் அவன் சரின்னு நின்றுட்டான். அடுத்து நம்ம தெய்வானை தான் வரா. நம்ம தெய்வானை சாப்பிட்டான புள்ள தண்ணீர் பட்டதும் கண்களை மூடி சும்மா அமைதியாக நின்றுட்டா. முழுசாக குளிச்சிக்க அவங்க அம்மா குளிப்பாட்டுற மாதிரியே நம்பிக்கையோட ரொம்ப பாசமாக நின்றுக்கிட்டான். பார்வதி கொஞ்சம் குதூகலம்தான், கொஞ்சம் பயம். தண்ணீர் பட்டதும் உடம்பை குலுக்கி ஏய் குளிச்சிட்டேன்னு சொல்கிற மாதிரி சின்ன சின்ன சேட்டை காட்டுவா. சேட்டை காட்டுற நேரத்தில் தான் என்னால் அவளை வீடியோ எடுக்க முடியல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பழனி எல்லாத்துக்குமே சீனியர், அனுபவம் நிறைந்த புள்ள. தண்ணீர் பட்டதும் எதுவுமே இல்லாத மாதிரி நிதானமாக நின்று சரி செய்யின்னு ஒத்துக்கிற ஸ்டைலு அவளுக்கு மட்டும்தான் உண்டு. அவள் ஒரு பெரிய தாதா மாதிரி கம்பீரமாக நின்றுட்டு இருப்பாள். அதே மாதிரியே நம்ம பழனி மாதிரி அமைதியான புள்ள யாருமே கிடையாது. பழனி நீங்கள் என்ன தான் செய்கிறீங்கன்னு செய்யுங்க அப்படின்னு அவள் அமைதியாக நின்றுக்கிட்டு இருப்பாள். கையை காலை எல்லா பக்கமும் தேய்ங்க அப்படின்னு அவளே கை காலை உயர்த்தி காட்டுவாள். இந்த மாதிரி எந்த மாடுமே எங்கள் வீட்டில் இருக்கிறது காமிக்காது, இன்க்ளூடிங் நம்ம மகாலட்சுமி, அன்னலட்சுமி, வள்ளி. வள்ளிக்கிட்ட தேய்க்க போனோம் அப்படின்னா கொம்பாட்டி நம்மளே ஓட விட்ருவா. இந்த மாதிரி அமைதியான பிள்ளை உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து நம்ம மகாலட்சுமி தான் குளிப்பாட்ட போகிறோம். மகாலட்சுமிகிட்ட பால் கறக்கிறது மட்டும் டாஸ்க் இல்லை, மகாலட்சுமி குளிப்பாட்டுறதும் ரொம்ப பெரிய டாஸ்க்கு. அவளும் யாருக்கிட்டேயும் நெருங்க விட மாட்டா. அவள் மேலே தண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளே முட்டை வந்தாலும் முட்டை வருவாள். ஒவ்வொரு சமயம் முட்டை வருவாள். இந்த சமயம் எதுவுமே செய்யலை, அமைதியாக தண்ணி குடிக்கிற மாதிரி கூட்டிகிட்டு வந்து குடித்ததுக்கப்புறம் பார்க்குறா, யாராவது தண்ணி வச்சுருக்காங்களா இல்லை நம்மளை குளிப்பாட்ட வந்திருக்கானா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த நம்ம அன்னத்துக்கும் தண்ணி வச்சுட்டு அவளும் குடிக்கிறதை பார்த்துட்டு தான் இவ குடித்தா. குடிச்சிட்டோமே நாங்கள் தண்ணி ஊற்றி குளிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டோம் நம்ம மகாலட்சுமியை. மகாலட்சுமிக்கு குளிக்கிறதுனா ரொம்ப அலர்ஜி. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யார் இருக்கிறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அவளும் அழுக்கு பண்ண மாட்டா, சேட்டை செய்ய மாட்டா நம்ம மகாலட்சுமி. அவள் எப்பயுமே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி தான் நம்ம மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு எங்கள் தோட்டத்தில் எப்பயுமே ஸ்பெஷலான கவனிப்பும் தனி மரியாதையும் அவள் பேரில் இருக்கும். ஏன் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவளுக்குன்னு கொடுக்கக்கூடிய மரியாதை, பாசம், உயர்வு எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எல்லாத்த காட்டிலும். அன்னலட்சுமி அவள் எப்பயுமே அமைதியாக ராணி மாதிரி நடையோட தண்ணீர் பட்டாலும் அசையாமல் நின்று பொறுமையாக குளிச்சுட்டு அவளை பார்த்தாலே ஒரு மரியாதை அமைதியாக தெரியும். மாடுகளோட குளிப்பாட்டக்கூடிய நேரம் தான் மாடுகளுக்கு பொங்கல் வந்த முதல் அஸ்திவாரம். சுத்தம், சுகம், நல்ல ஆரோக்கியம் எல்லாமே இந்த தண்ணீர் மட்டும்தான் ஆரம்பம். நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, மாடு சந்தோஷமாக இருந்தால் தான் வீடும் சந்தோஷமாக இருக்கணும். அதனால தான் இந்த நாள் மாடுகளை ராஜா ராணி மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணி அன்போடு கவனிக்கிறோம். இது பார்ட் 1 தான் நண்பர்களே. அடுத்து பார்ட் 2 அவங்களுக்கு மணி கட்டுறது, நெத்தியில் பொட்டு வைக்கிறது, கழுத்துக்கு போடக்கூடிய அலங்காரம் எல்லாமே சேர்ந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதுக்காகவே இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். உங்கள் வீட்டில் மாடுகள் இருந்தால் எப்படி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.